ஹே மக்களே வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா லேனா விளக்குங்க. அதாவது காரைக்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் முன்னாடி, அதாவது நடுவில் மவுண்ட் சீன் காலேஜுக்கு பக்கத்துலங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னடா இது வீடியோ காட்டுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் இல்லைங்க. இந்த கல்லுனால் செஞ்ச பில்லர், அந்த பீம் சொல்லுவாங்க, தூண், அதை தாங்க நம்ம லோடு ஏற்ற வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானாக்குங்க.
உங்களுதா?
ஹரியானாக்கு தான் நம்ம லோடு ஏற்றி வந்திருக்கோம். ஹரியானா ப்ளஸ்ஸு போபால் ரெண்டு டெலிவரி நமக்கு சொல்லியிருக்காங்கங்க.
இங்கே உள்ளதா?
பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியுது, அந்த கல்லெல்லாம் வரிசையாக சாய்ச்சி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, தூண்.
மூணு தான்.
இந்த தூணு தாங்க நமக்கான தூண் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அஞ்சு தூண், அஞ்சு தூண் ஏற்றிட்டு காரைக்குடி போயிட்டு உட்டில் மரத்தில் செஞ்ச தூண், அப்புறம் கொஞ்சம் ஜாமான்லாம் இருக்குது.
லோடு.
அந்த மெட்டீரியல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு ஹரியானாக்கு தாங்க நம்ம கிளம்பணும், போபால் ஹரியானாக்கு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டையிலேருந்து திருமயம் போகிற மாதிரி போனோம்னா வச்சுக்கோங்களேன், லேனா விளக்குன்னு ஒரு ஏரியா இருக்குங்க. அந்த லேனா விளக்குக்கிட்ட தான் இவங்களோட பட்டறை இருக்குது, கல் பட்டறை. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தேவையான அனைத்தும், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளுக்கு தேவையான இந்த கற்கள்லே செய்யக்கூடிய கலை பொருட்களாக இருக்கட்டும், சிலைகள், சாமி சிலைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேரு, டேபிளு, தூணு, நிலை, அப்படி பார்த்தீங்கன்னா கையாலே செய்கிறதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிலதெல்லாம் மிஷினில் விட்டு செய்வாங்க. அந்த மாதிரி ஆர்ட் பண்ணுறதெல்லாம் கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கையிலே பண்ணுறது தான். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு சிலையாக இருக்கட்டும், நிலைக்கல்லாக இருக்கட்டும், படிக்கல்லாக இருக்கட்டும், இந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்க ஒவ்வொரு ஆளாக தனித்தனியாக ஒவ்வொரு இதை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நமக்கு என்கொயரி வந்தது வந்துட்டு இங்கே காரைக்குடியில் ஏற்றிட்டு மறுக லேனா விளக்கில் ஏற்றுற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லேனா விளக்குல தான் ஃபஸ்ட்டு ஏற்றுன்னு சொல்லவும் நம்ம வந்தாச்சுங்க. ஒரு வழியாக நம்ம வண்டிக்கு அங்கே வந்துட்டு அந்த தூண் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏற்றுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறு கிலோமீட்டருங்க நம்ம பயணிக்க போகிறோம். இந்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி அறநூறு கிலோமீட்ரு நம்ம பயணிக்க போகிறோம். இதை எவ்வளோ சேஃப்டியாக கொண்டு போகணுங்கிறது உங்களுக்கே தெரியும்.
அங்கிட்டு ரெண்டு வச்சிருங்கண்ணா, ஒரே சைடு.
கல் பொறுத்த வரைக்குமே ஒரு ஷோல்டிங்கில் நம்ம ஸ்பீட் பிரேக்கரில் இருக்கட்டும் வேகமாக விட்டோம்னா அது உடஞ்சிரும்.
ஆ, இல்லை, அங்கிட்டு மூணு வச்சிருங்களேன். டிரைவர் சைடு மூணு வைங்க, இங்கிட்டு ரெண்டு போதும்.
இதில் என்ன ஒன்று ஆகிப்போச்சுன்னா, இவங்க தூண் ஏற்றுனாங்க இல்லைங்க, இந்த தூண் அஞ்சு தூண்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தூண் ஓகேங்க, மிச்சம் மூணு தூண் பார்த்தீங்கன்னா நடுவை கிராக்காக இருக்குதுங்க.
வெளியில் போதும்.
ஸோ இது நம்ம நான் பார்த்துட்டு அதை உங்களுக்கு இதில் ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள் என்னன்னு. இந்த கிராக்கு எதனால் வருதுங்கிறது நமக்கு தெரியாது. பட் அந்த கிராக்கு இருக்கிறத தூணை நம்ம எடுத்துகிட்டு போனால் என்ன நடக்குங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு சின்ன பள்ளத்தில் விட்டால் கூட டம்முன்னு அது ரெண்டாக உடஞ்சிரும். அதனால் நம்ம ஏற்றும் போதே நம்ம கவனமாக ஏற்றணும். இல்லைன்னா அது வந்து டிரைவர் மேலே தான், ஐ மீன் வண்டிக்காரவங்க மேலே தான் அது வரும். அதனால் என்னென்னா, நான் நம்ம பார்ட்டிக்காரவங்க நமக்கு லோடு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்துட்டு நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஒரு மூணு தூண் இருக்குது. ஸோ இவங்கள்ட்ட சொல்லும்போது இவங்க சொன்னாங்க, அது கல்லோட ரேகை, அது ஒன்றும் பண்ணாது, நீங்கள் எதுவும் சொல்லாதீங்கன்னு. ஆனால் நான் தானே எடுத்துகிட்டு போகிறேன், அப்புறம் என்னோடய வாடகையில் தானே வச்சுருவாங்க ஆப்பு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு பார்ட்டிக்காரருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், சார் இந்த மாதிரி ஒரு மூணு தூண் வந்துட்டு கிராக்காக இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் நேரில் செக் பண்ணிட்டீங்கன்னா, கியூசி பண்ணிட்டீங்கன்னா நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கும் அப்படின்னா. அவர் காரைக்குடிலேருந்து காரை எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க. வந்துட்டு பார்த்தாரு. பார்த்துட்டு இல்லை இல்லை இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆர்குமெண்ட் போணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பற்றையோட உரிமையாளரும் வந்துட்டாங்க. அவங்களும் வந்துட்டு கன்ஃபர்மேஷன் காம்ப்ரமேஷன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒன்றும் ஆகாது, இது பயப்படாமல் கொண்டு போகலாம், நாங்கள் அந்த ரேகை இருக்க இடத்துல தான் பெல்ட்டு போட்டு தூக்குறோம், அது பாருங்கள் எதுவுமே ஆகலை, நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு நாங்கள் சொல்லும்போது என்கிட்ட அவர் கேட்குறாரு, சார் என்ன சார் ஓகேவா போகலாங்களா? சார் சாரி சார், நான் ஏற்றுறது எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் கொண்டு போகிறேன், பட் இன்கேஸ் அங்கே டெலிவரி கொடுக்குற இடத்துல இந்த பில்லர் கிராக் ஆனால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்லவும், டிரைவர் இந்த மாதிரி சொல்கிறாரு, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் இறக்கிருங்கன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆக்சுவலி இது வந்து லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஃபுட்டேஜ் நான் வீடியோலாம் எடுக்கலை, அவர்கிட்ட நான் கன்வர்சேஷன் பண்ணுறதை நான் எடுக்க முடியல. ஸோ அதனால தான் இந்த ஏற்றுற சொல்கிறேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு வந்து எந்த ஒரு தூணுமே வேண்டாம், நீங்கள் எல்லாத்தையும் இறக்கிருங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம கொஞ்சம் பயம் ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலி நம்ம மதுரையிலேருந்து எம்டி வந்துட்டாங்க காரைக்குடிக்கு. புதுக்கோட்டையில் சாரி திருச்சியிலேருந்து ஒரு டெலிவரி, புது மதுரையில் ஒரு டெலிவரிங்க. சென்னையிலேருந்து தான் நமக்கு எடுத்துகிட்டு வந்தோம். மேபி இந்த மேக் இந்த லோடு எடுக்கிறதுக்காக தான் நம்ம அந்த லோடை எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ நம்ம ஃப்ரெண்டு லோடு தான் இது. அவர் நமக்கு ஒரு ஒன் டேக்கு பிஃபோராக சொல்லிட்டாரு. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி டயத்தை கீப்பப் பண்ணி நம்ம வந்தாச்சு. ஸோ வந்து நம்ம லோடு எடுத்துகிட்டு போகும்போது இந்த மாதிரி ஆகுது. சப்போஸ் இது எல்லா தூணையும் இறக்க சொல்லும்போது நமக்கு லோடு கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு நட்டமாயிருமே, ஒரு எண்பது கிலோமீட்ரு இந்த மாதிரி வரும்போது நமக்கு நட்டமாயிருமே அப்படிங்கிறதுனால நானும் கொஞ்சம் யோசித்தேன்.
ம் சரிண்ணே. இது ஏன்னா இந்த நடுவே போ இது மாதிரி இருக்கு, அது ஒன்றும் ஆகாதுல்ல? அதான் இங்கேருந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோமீட்டர் ஹரியானா போகணும்.
பட் எண்பது கிலோமீட்டருக்காக பார்த்தோம்னா நம்மளோட மொத்த முதலுமே இது பிரேக்கப் இதாகிடுச்சு, பிரேக் ஆகிடுச்சுன்னு நமக்கு தான் நட்டம்.
அதனால் கொஞ்சம் வைக்காவோட வச்சு விடுங்க, தப்பு இல்லை.
ஸோ அதனால் நானும் வந்துட்டு சொல்கிறேன், இந்த ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்கவர்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஆ, அது பார்த்துக்க.
ஆனால் அவர் சொல்கிறாரு, அண்ணா நாங்கள் வந்து ரெண்டு சைடுமே வைக்கோல் வைக்கிறோம் பாருங்கள், உங்களுக்கே தெரியுது, வைக்கோல் டச் ஆகாது, ஆடாது, அது அப்படியே இருக்கும், அது உடையாது, நீங்கள் நேட்டாக எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிறாரு.
ஆ ஆ ஒன்றும் சென்டருக்கு ஒன்றும் தேவையில்லல்ல. ஆ ஆ சரி சரி சரி.
இவருமே இந்த டிஷர்ட் போட்டிருக்க பெரியவர் அவருமே சொல்கிறாரு, சார் இந்த அண்ணா இந்த மாதிரி நான் பக்கத்தில் கொண்டு போனால் நான் சேஃப்டியாக கொண்டு போயிடுவேன், ஆனால் ரொம்ப தூரம் கொண்டு போகிறனால அது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
ஆ ஆ ஆமாம், கோவிலூர் போகணும்.
இன்கேஸ் நான் நான் சேஃப்டியாக கொண்டு போனாலும் அங்கே பாட்டு எனக்கு வந்து இது கிராக்காக இருக்குது, உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லாமே ஸ்பாயில் ஆயிருங்க. ஒரு வழியாக சொல்லவும் அப்புறம் இறக்கிட்டாங்க. ஸோ இறக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டுக்கு போங்க மணி, வண்டியை கொண்டாந்துட்டு காரைக்குடியில் வச்சுருங்க, அங்கே கொஞ்சம் லோட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த லோடை வந்து ஏற்றுனதுக்கப்புறம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வுட்டில் செஞ்சதுங்க. அது நைட் டைமில் நம்ம ஏற்றுனனால எல்லாருமே ஒர்க்கு பிஸியாக பார்த்தாங்க, வீட்டுக்கு போகிற அர்ஜென்ட்டில். ஸோ அந்த டயத்தில் என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. ஸோ அதனால் அங்கே நிப்பாட்டிட்டு நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டேங்க. அடுத்த ஒன் டேயில் ரெடி ஆயிடுச்சாங்க. இந்த மூணு தூணு ரிஜெக்ட் பண்ண மூணு தூணுமே ரெடி பண்ணிட்டாங்க. நைட்டும் பகலுமா வேலை செஞ்சு பத்து பேர் வேலை பார்த்தாங்களாங்க. அதே மாதிரி வேறு கல்லில் நல்லா கல்லாக செஞ்சுட்டாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இந்த லோடு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, கிரேனில் வச்சு. இதுதான். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு ஏன் தம்பி நீங்கள் இப்படி பண்ணிவிட்டீங்க, இல்லை உங்களால் பாருங்கள் எங்கள் வேலை ஒர்க்கருக்கு கொஞ்சம் ரெண்டு நாளாக பயங்கர ஹெவி ஒர்க்கு அப்படின்னாங்க. சாரிண்ணா நான் அந்த மாதிரி ரொம்ப தூரம் கொண்டு போகிறேன் அதனால தானா அப்படின்ட்டு. இதில் என்னென்னா அந்த ரெண்டு பில்லர் ஃப்ரண்டில் போய் லாக் ஆகிடுச்சுங்க. அந்த சைடு ஒன்று, இங்கிட்டு ஒன்று. இந்த பில்லர் வந்து எங்கே போகுதுன்னா ஹரியானா குருகிராம் குர்கான் போகுதுங்க. ஸோ அங்கே போய் தான் நம்ம அந்த பில்லரு கொடுக்க போகிறோம். இந்த பில்லரு ப்ளஸ் அந்த ஜாமான். இந்த போபாலில் பார்த்தீங்கன்னா மரத்தில் ஆன ஒரு தூண் அந்த லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூண் மட்டும் போபாலில் இறக்குறதுங்க. ஒரு நாலு ப்ளஸ் அதோட ஆக்சசரிஸ் ஒரு நாலு பீஸு, மொத்தமாக டோட்டலாகவே அது பன்னெண்டு பீஸு போபாலில் இறங்கிருங்க. மொத்த ஃபுல் லோடுமே வண்டி ஃபுல்லாகவே ஹரியானா தான் போகுது. நான் வந்துட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி மூணையுமே பேக்கில் வச்சா கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும், ஃப்ரண்டில் வைக்க முடியுமான்னு பார்த்தா ஃப்ரண்டில் வந்து எல்லா ஜாமானுமே நம்ம வந்துட்டு இருக்கனால அதை கிளியர் பண்ணி பண்ண முடியலை. ஸோ சென்டராக வச்சாலுமே கொஞ்சம் கரெக்டாக வைங்க அப்படின்னு சொல்லவும் அப்புறம் வச்ச நல்லா வைக்கலாம் நல்லா தரமாக போட்டு வச்சுட்டாங்க. வச்சாச்சுங்க. இது அவங்க தரமாக வச்சாலுமே பேக்கில் வச்சாவே உங்களுக்கே தெரியும், தூக்கி தூக்கி போட்டுச்சுன்னா கிராக் ஆயிரும்னு. ஸோ இருந்தாலும் பயம்தான். ஓகேங்க, அடுத்த வீடியோ பார்ட் டூவில் நான் மிச்ச இதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே.